போடுங்க, போட்டே ஆகணும். நீங்க போட்டு
போடலன்னா ஃபைன் போடுவேன், கரண்ட் பில்லை கட் பண்ணிடுவேன், தண்ணி பில்லை கட் பண்ணுவேன். இதே பிரச்சனை வந்தது. இப்ப இந்த உயிர் போனதுக்கு யார் பொறுப்பு? இதே நைட் ஆச்சுன்னா எல்லாம் உயிர் போயிருக்கும்.
சார் இவ்வளோ மக்கள் இருக்கிற இடத்துல இவ்வளோ பக்கத்துல போடலாம் மேடம். அந்த சைடு சத்தியமா போகவே முடியாது சார்.
எவ்வளவு பேருக்கு பாதிப்பு?
தண்ணி அப்படியே ஒரு வண்டி போச்சு நடந்து போறீங்க, தண்ணி அப்படியே மூஞ்சி அடிக்கும் சார். எத்தனை அடி வாங்கி வந்துக்கிறேன்.
மேல மழை பெய்யுற மாதிரி தெரிக்கும் அந்த தண்ணி.
அந்த எவ்வளோ நாத்தம் நான் வந்து வீட்டு.
இந்த பகுதியில் ஏற்பட்டிருக்கிற மிகப்பெரிய பேரிழப்பிற்கு இந்த அரசாங்கம் முழு காரணம் ஏற்க வேண்டும். ஏனென்று சொன்னால் இந்த பகுதியில் ஏற்பட்டிருக்கின்ற அத்தனை பிரச்சனைகளையும் அரசாங்கத்திற்கு ஏற்கனவே பலமுறை எங்களுடைய புகார்களை தெரிவித்தும் அவர்களுக்கும் இந்த பகுதியிலுடைய இருக்கின்ற பிரச்சனைகள் அத்தனையும் அவர்களுக்கு நன்றாகவே தெரியும். இது அவர்கள் எடுக்க துரிதமாக நடவடிக்கை எடுக்காதனுடைய மெத்தன போக்கின் காரணமாக தான் இன்று இந்த உயிர் பேரிழப்புகள் உயிரிழப்புகளும் ஏற்பட்டிருக்கின்றன. இந்த இதுக்கு இந்த அரசாங்கம் தான் முழு காரணம். ஏனென்று சொன்னால் இந்த பகுதியிலே இருக்கின்ற ட்ரீட்மெண்ட் பிளான்ட்டு இயங்கவே இல்லை. கடந்த மூணு நாளாக இயங்கலை. மூணு நாளாக இயங்கலைன்னா ஆட்டோமேட்டிக்காக விஷவாயு அந்த அந்த பகுதியிலேருந்து சுற்றுப்புறத்தில் இருக்கின்ற அத்தனை பகுதிகளுக்கும் பரவி கொண்டு வரும். அந்த பரவியினுடைய பரவி வந்ததனுடைய விளை விளைவாக தான் இந்த பேரிழப்பு ஏற்பட்டிருக்கின்றது. ஏனென்று சொன்னால் அந்த சீவேஜ் ட்ரீட்மெண்ட் பிளான்ட்டு பொறுத்தளவிற்கு அதை ஒரு தனியார் நிறுவனத்திடம் ஒப்படைத்திருக்கிறார்கள். அவர்கள் அதை சரியாக இயக்குவதில்லை. இதை பலமுறை இந்த கண்காணிப்பு பொறியாளர்களுக்கும் பலமுறை க கடிதம் மூலமாகவும் நேரடியாகவும் தொலைபேசி மூலமாகவும் பலமுறை கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம். அவங்க இந்த நடவடிக்கை எடுக்கலை. அது தனியார் நிறுவனம் என்பதனால அவர்களும் வேலை வாங்கவில்லை. அவர்கள் கேட்டால் எங்களுக்கு பணம் வரவில்லை, ஆகவே நாங்கள் ஓட்டுவதற்கு வாய்ப்பில்லைன்ற மாதிரி அவங்க பேசுகிறாங்க. இதையும் நம்ம அதிகாரிகள்கிட்ட நேரடியாக சொல்லிட்டோம். ஆனால் அதிகாரிகள் செய்கிறேன் செய்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்களே தவிர செய்யவே இல்லை. இதுதான் இந்த காரணம், முழு காரணம் இதுதான். அது தனியார் நிறுவனத்துலேருந்து மாற்றப்பட வேண்டும். அதே சமயத்தில் இப்பகுதியில் உள்ள மக்கள் தொகையினுடைய அடிப்படையில் இந்த சீவேஜ் ட்ரீட்மெண்ட் பிளான்ட் வந்து பத்தாது. அதுக்கு மேற்கொண்டு இன்னொரு இன்னொரு சீவேஜ் ட்ரீட்மெண்ட் பிளான்ட்டு போடணும். அப்படி இல்லைன்னா இதை வந்து வேறு இடத்துக்கு இன்னொரு இடத்துக்கு ஷிஃப்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் ஏற்படுத்தணும். அது இல்லாமல் மெடிக்கல் காலேஜ்லேருந்து வருகின்ற கழிவுகளை அவர் நேரடியாக இதில் கொண்டு வந்து செலுத்துகிறாங்க. அதனாலையும் இது ட்ரீட்மெண்ட் பிளான்ட்டை வந்து சரியாக இயங்கலைன்னா அவங்களுடைய கம்ப்ளைண்ட்டாக சொல்கிறாங்க. ஆகவே ஒட்டுமொத்தமாக இந்த அரசாங்கத்தினுடைய செயலிழந்த தன்மை இதில் வந்து நிச்சயமாக அவங்களுடைய முழு பொறுப்பும் அவங்க தான் ஏற்றுக்கணும். அதே சமயத்தில் இந்த பகுதியில் இருக்க ஏற்பட்ட இழப்பிற்கு பேரிழப்பிற்கும் நான் இந்த அரசாங்கம் தான் முழு கா பொறுப்பேற்க வேண்டும் என்று சொல்லி அந்த இறந்த குடும்பத்திற்கு என்னுடைய ஆழ்ந்த வரு வருத்தத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே வேளையில் அந்த குடும்பத்திற்கு இந்த அரசாங்கம் இது வந்து இந்த அரசாங்கத்தால் ஏற்பட்ட இழப்புன்றதுனால நிச்சயமாக அவர்களுக்கு நல்ல முறையில் அவர்களுக்கு வந்து பெரிய தொகையை வழங்க வேண்டும் என்பதை இழப்பீடாக வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன்.
வாட்டி நடக்குது.
இந்த லெட்டின் பிரச்சனை நிறைய வாட்டி நடக்குது. என்னைக்கு இது தண்ணி லீக் ஆச்சோ அன்னையிலேருந்தே நாங்கள் போய் அங்கே கம்ப்ளைண்ட் பண்ணுறோம். அதே மாதிரி மேரியில் லெட்ரு கொடுத்தோம், எல்லா இடத்துலையும் ஸ்டெப் எடுங்கன்னு சொன்னோம். ஆனால் இன்ன வரைக்கும் ஒரு ஸ்டெப் எடுக்கல. இப்போ ஒரு உயிர் போனதுனால ஒரு உயிர்ல மூணு உயிர் போய்க்குது. அது போனதுனால தான் இப்போ எல்லா அதிகாரிங்க வராங்க. இத்தனை வாட்டி சொன்னோமே, உயிர் போறதுக்கு முன்னாடி எந்த அதிகாரினா வந்து பார்த்தாங்களா? யாருமே வந்து பார்க்கல. ஏன் பார்க்கல? இதுக்கு வரி அதுக்கு வரி எல்லாத்துக்கும் போடுறாங்க. அதுக்கு மட்டும் போடுவீங்களா? அதுக்கு மிரட்டுவீங்களா? ஏன் செய்ய மாட்டீங்க அதை மட்டும்?
இந்த ப்ராப்ளம் எத்தனை நாளாக்கா இங்க இருக்குது?
இந்த ப்ராப்ளம் கொஞ்ச நாளாவே இருக்குதுங்க. நாங்க எல்லாம் போய் சொல்லி சொல்லிட்டு வரோங்க. அந்த மூணாவது தெருல இருக்கிற ஜனங்க லேடிஸு பத்து பாஞ்சு பேரா போய் ஒன்னு விட்டு ஒரு நாள் போய் சொல்லிட்டு வரோம். இதுக்கு ஒரு ஸ்டெப்பே எடுக்கல. எந்த அதிகாரியும் பார்க்கல, எந்த எம்எல்ஏவும் வந்து பார்க்கல. வீட்டு உள்ள டெய்லி வரும். பிள்ளைங்க உடம்பு சரியில்லாம ஆகுதுங்க. அப்பப்போ ஹாஸ்பிட்டலுக்கு இட்டுன்னு போறாங்க. வயசானவங்க ஹாஸ்பிட்டலுக்கு இட்டுன்னு போறாங்க. எதுக்கு அந்த மாதிரி இருக்கணும்? எதுக்கு அங்க இருந்து இங்க எடுத்து வந்து கட்டணும்? உயிருக்கு பாதிப்புன்னு தெரியும், தெரிஞ்சு எதுக்குங்க இங்க தொட்டி கட்டணும்?
இந்த தவறுக்கு யார் தான் காரணம்னு சொல்றாங்க?
தவறுக்கு யாரு காரணம்னா இது ஏற்கனவே இருந்தவங்க, ஆட்சி ஆண்டவங்க தான் காரணம். மக்களை கேட்டிருக்கணும், மக்கள் பாதிப்பை பார்த்துருக்கணும். நம்ம பாதிப்பை மட்டும் பார்க்க கூடாது, மக்களுடைய சுயநலத்தையும் பார்க்கணும். அந்த நேரத்துக்கு வராங்கல்ல, ஓட்டு எலெக்ஷனுக்கு எல்லாத்துக்கும் வராங்கல்ல, அப்ப எல்லாத்தையுமே பார்க்கணும்.
புதுநகர் பகுதியில் வந்து ஒரு துயர சம்பவம் நடந்திருக்கிறது. இது டாய்லெட்டில் வந்து ஒரு கேஸ் வந்து இரண்டு பேர் வந்து இறந்ததாக ஒரு தகவல் இருக்குது. இது வந்து ரொம்ப துரதிருஷ்டமான சம்பவம். என்ன ப்ராப்ளம்ன்றதை வந்து நம்ம துறை ரீதியாக வந்து ஒரு விசாரணைக்கு போட்டிருக்கோம். கலெக்டர் வந்து ஒரு விசாரணை பண்ணுவார். இங்கே இருக்கிற உடனடியாக இங்கே இருக்கிற மக்கள்லாம் வந்து ஒரு தங்குமிடத்துக்கு வேறு மாற்று இடத்துல தங்கணும் சொல்லிட்டு இந்த என்ன பிரச்சனைன்றதை நாங்கள் பார்க்குறோம். அதாவது இப்போ அந்த மேனுவல்லாம் திறந்து பார்க்கும்போது வந்து பார்த்து பார்த்துட்டு இருக்காங்க. இது ஒரு ஒரு வீட்டுக்குள்ளே இருக்கிற பிரச்சனையா இல்லை மெயின் ரோடில் இருக்கிற பிரச்சனைன்றது இதை வந்து இந்த என்கொயரி முடிஞ்ச பிறகு தெரியும். நம்ம டிபார்ட்மெண்ட் வந்து அதில் ஃபுல்லாக பார்த்துட்டு இருக்காங்க. கேஸ் இவ்வளவு கேஸ் ஃபார்ம் ஆகிறதுக்கு என்ன காரணம், எப்படி வந்துருக்குன்றதெல்லாம் வந்து துறை ரீதியாக வந்து பார்த்துட்டு சொல்லுவாங்க. இதை உடனடியாக எப்படி ரெக்டிஃபை பண்ணுறது, இமீடியட்டாக வந்து ஏதாவது மெயின் ரோடில் பைப் மாற்றணுமா அல்லது அந்தந்த வீட்டு உள்ளே இருக்கிற அந்த இதில் வந்து அந்த முறையாக அது எப்படி பண்ணணுமோ அப்படி பண்ணியிருக்காங்களா அதெல்லாம் செக் பண்ணிட்டு அதுக்கான ஏற்பாடை நம்ம வந்து அரசாங்கம் வந்து செஞ்சு கொடுத்துரும்.
ஒரு அதிகாரிகள் மீது எதுவும் கவனக்குறைவாக இருந்த அதிகாரிகள்
விசாரிப்போம். விசாரிச்சு பார்த்து கவனக்குறைவு வந்து கண்டிப்பாக ஆக்ஷன் எடுக்கணும்.
நடவடிக்கை. இந்த பகுதியில் இருக்கிற மக்களுக்கு தற்காலிகமாக, ஏன்னா காலையில இருந்து
இவங்க எல்லாருமே வந்து இப்போ வெளியில தேவர் தங்க வைக்கிறோம், அரசாங்க இடத்துல தங்க வைக்கிறோம், அவங்களுக்கு சாப்பாடு கொடுத்துட்றோம். இப்போ இதை இதுக்குள்ள வந்து இதை டெக்னிக்கலாக என்ன ப்ராப்ளம்ன்றது கண்டுபிடிச்சி அதுக்கான நிறைவேற்றிட்டு அதோட ரெக்டிஃபை பண்ணிட்டு சீர் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் மற்ற நடவடிக்கை எடுக்கணும்.
இந்த உயிரிழந்தவங்க நிவாரணம் வழங்கணும் அப்படின்னு
அது சிஎம் கலந்து பேசுவோம். கண்டிப்பாக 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 வருவார் வருவார்.
முதலமைச்சர் இப்போ இந்த பகுதிக்கு வர போறாரா?
அதுக்கான நிவாரணம் வந்து அரசாங்கம் கண்டிப்பாக செய்யும்.
Thank you.
ம்.
முன்னாடி மினிஸ்டர் அமைச்சிடும் வெளில.
சரி, சம்பந்தமாக வந்து ஏற்கனவே நாங்கள் வந்து ஒரு ஆறு மாசமாவே இந்த கம்ப்ளைண்ட்டை பற்றி மாற்றி ஏற்பாடு என்ன பண்ணலாம்னு பேசிட்டு தான் இருந்தோம். ஏன்னா இது வந்து ஒரு ஒரு ரெண்டு வீட்டில் தான் இந்த மாதிரி ப்ராப்ளம் மாதிரி சொல்கிறாங்க. சார், நாங்கள் முதல் கட்ட விசாரணையில் வந்து ரெண்டு வீட்டில் இந்த மெயின் இஷ்யூ இருக்கு, மூணு வீட்டில் மெயின் இஷ்யூ இருக்கிறதா சொல்கிறாங்க. ஸோ அந்த மூணு வீட்டில் வந்து அந்த செப்டிக் டேங்கோ அல்லது அந்த கலெக்ஷன் தண்ணிலையோ என்ன ப்ராப்ளம்ன்றதை இப்போ வந்து உள்ள எடுக்க சொல்லுங்க. அது அது அதுதான் ப்ராப்ளமா அல்லது வேற என்ன ப்ராப்ளமா அப்படின்றத நாங்கள் வந்து கண்டுபிடிச்ச பிறகு அதுக்கான ஒட்டுமொத்த தீர்வை வந்து நம்ம எடுத்துருவோம். இந்த பகுதி
இப்போ ஹாஸ்பிட்டல்ல இருந்து டைரக்டா அந்த ட்ரைனேஜ் கொண்டு வரதுனால தான் இந்த இஷ்யூ இருக்கா அப்படின்ற மாதிரி இந்த பகுதி மக்கள் ஒரு
எப்படி அது தனி, அது தனி, அதெல்லாம் வந்து நிறுத்தியாச்சு, அதை நிறுத்தியாச்சு, அது அங்கிருந்து வரத்தானே நிறுத்தியாச்சு.
ஹாஸ்பிட்டல் இருக்குல்ல சார், ஹாஸ்பிட்டல்ல இருந்து
இது வந்து இந்த பகுதியில் ஏதோ ஒரு கேஸ் ஃபார்ம் ஆயிருக்கலாம். நம்ம வந்து யோசிச்சு பார்த்தா வந்து எல்லா வீட்லையும் அது இல்லை, ஒரு குறிப்பிட்ட மூணு வீட்டில் இருக்கு. அந்த வீட்டிலிருந்து மெயினில் வர்றதுல ஏதாவது அடைப்பட்டிருக்கா, அது உள்ள தண்ணி வெளி வெளியில போகாம ஒரு கேஸ் ஃபார்ம் ஆயிருக்கான்றதை நம்ம வந்து பார்க்கணும். அதுக்கான இப்போ வந்து எல்லா வழியால எடுத்து எல்லாமே வந்து வீடியோ எடுக்க சொல்லிருக்கோம். அந்த டாய்லெட் வந்து எப்படி அமைக்கப்பட்டிருக்கிறது, மெயின் ரோடு வர்ற கனெக்ஷன் எப்படி இருக்கு, அதில் எங்கே அந்த கேஸ் ஃபார்ம் ஆகிறதுக்கான வாய்ப்பு எங்கே இருக்கு அப்படின்றத வந்து இப்போ வீடியோ எடுத்திருக்கோம். டெக்னிக்கலாக ஃபால்ட் இருந்தால் அதை உடனடியாக வந்து ரெக்டிஃபை பண்ணுவோம்.
அதிகாரி மீது நடவடிக்கை எடுக்கிறது குழு அமைப்பீங்களா இல்ல விசாரணை?
துறை ரீதியாக சி இருக்காரு, சி பார்த்து விசாரிச்சு பாரு, அப்புறம் கலெக்டர் இருக்காரு, அவங்க ரெண்டு பேரும் முடிவு பண்ணி சொல்லுவாங்க இது யார் மேலே தப்புன்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம்.
என்னைக்கு நாத்தம் எடுத்ததோ.
மோட்டர் ஓட்டினாலே போதும். ஒன்று சார், நீங்கள் சொல்கிறது எங்களுக்கு வாட்டர் ஒரு நிமிஷம் தான், வாட்டர் எங்களுக்கு தெரியும். நீங்கள் அங்கே டவுன் பண்ணீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக இது டவுன் ஆகிடும். அதெல்லாம் நீங்கள் பண்ண மாட்டீங்க. இன்னொன்று சார், முக்கியமான விஷயம் சார், இந்த இடத்துல இந்த ஒரு மோட்டர் வச்சுருந்தேன், இந்த தொகுதி ஃபுல்லாக பண்ணுறது பத்தாவதுக்கு எல்லா ஏரியாவும் கொண்டு வந்து உள்ளே விட்டீங்கன்னா இந்த மோட்டர் பத்தாது சார். ஒரு நிமிஷம் நான் சொல்லிடுறேன் சார். தயவு செஞ்சு சார், கலெக்டர் சார் வந்து வந்து இந்த இது வந்து வெளில போட்டு பம்ப் பண்ணிட்டு சொல்லுங்க. அந்த ஸ்ட்ரீட் ட்ரீட்மெண்ட் பிளான்ட்டை பண்ணி சொல்லுங்க சார். ஒன்றும் பிரச்சனையும் இல்லை சார். இங்கே பப்ளிக் வாழவும் இல்லை, நிறைய பேர் வீடு காலி பண்ணி போயிட்டாங்க. அந்த பிரச்சனை இந்த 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 ஏரியா ஃபுல்லாகவே இருக்குது, உழவர் ஃபுல்லாகவே இருக்குது.
எப்ப பார்த்தாலும் சொல்றேன் தண்ணி போகுதுன்றா, அதையும் காதுல வாங்க மாட்டீங்க. பா பார்த்துட்டு போயிடுறீங்க. மக்கள் செத்த பிறகுதான் உங்களுக்கு ஞானோதயமே பிறக்குமா?
ஏற்கனவே பேப்பர்ல பேப்பர்ல ஒரு மாசம் போட்டீங்கல்ல, சொல்லி ஆறு மாசம் ஆயிடுச்சு.
பேப்பர்ல ஒரு மாசம் டைம் கேட்டீங்க, மூணு மாசம் ஆயிருக்கு.